மத்திய அரசு முழுமையாக, ஏன்னா தமிழக அரசு ஒரு வேலை செய்யலை, தமிழக அரசுனாலேயே பாதிப்பு அதிகமாக இருக்கு, அவங்க கண்டுக்கல, அவங்க இன்னுமே கூட அந்த அக்கறையை காட்டலை. இந்த நேரத்தில் முழு பொறுப்பையும் கூட மத்திய அரசு எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. ஏன்னா after effects of flood, flood வந்துருச்சுங்க, ஆஃப்டர் எஃபெக்ட் அது முடிஞ்சு அடுத்த ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலம் இதனால் வரக்கூடிய பிரச்சனை. இதைத்தான் நாங்கள் மத்திய அரசு சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் சந்தித்த அமைச்சர்கள்ட்ட சொல்லியிருக்கோம், எக்ஸ்டென்ட் ஆஃப் டேமேஜ் எந்த அளவுக்கு இருக்குது, மாநில அரசு எந்த அளவுக்கு அக்கறையின்மையோடு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவுக்கு வந்து பொய் சொல்வது என்பது கைவந்த கலை, நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது புதுசாக நம்ம பேச வேண்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அவங்க சொல்கிறது எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பாருங்கள், குறிப்பாக வந்து குஜராத் எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலம் இருக்கோ அங்கெல்லாம் நிதி அதிகமாக கொடுப்பாங்க, நம்ம கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் குஜராத்தில் நமக்கு தெரியும் தக்கூட்டா அப்படிங்கிற புயல், ஒரு ஒரு புயலுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க ஐஎம்டி. அப்போ குஜராத்தில் ஏற்பட்ட அந்த புயல் தாக்குதல் பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு கோடி ரூபாய் கேட்டாங்க மத்திய அரசுகிட்ட. குஜராத் வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய். மத்திய அரசு உடனடி நிவாரணமாக அவங்க கேட்ட பிறகு ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அதன் பிறகு குஜராத்துக்கு பணம் கொடுக்கல. ஸோ குஜராத் அவங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பிஜேபி ஆளுகின்ற மாநிலம், தொடர்ந்து பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, சமீபத்தில் கடைசியாக குஜராத்தில் தாக்கப்பட்ட புயல் தக்கூட்டா புயல் தாக்கியது பொழுது ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் கேட்டாங்க. மத்திய அரசு உடனடி நிவாரண நிதியாக ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அதன் பிறகு மிச்சம் எட்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தாறு கோடி ரூபாய் கொடுக்கல. காரணம், அசஸ்மெண்ட்ல வித்தியாசம் இருக்கும். மத்திய அரசுடைய டீம் அசஸ்மெண்ட்டுக்கும் மாநில அரசு கேட்கக்கூடியதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதே போல இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு கோவிட் காலகட்டத்தில் குஜராத்துக்கு மொத்தமாக வழங்கப்பட்ட நிதி கோவிடை வந்து சமாளிப்பதற்கு முன்னூத்தி நான்கு கோடி, தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி எட்நூத்தி அறுபத்தெட்டு கோடி. ஸோ இந்த மாதிரி பல உதாரணம் சொல்லிக்கிட்டே போலாங்க. ஆனால் நான் திமுகவினுடைய பொய்யை வந்து தோலுரிக்க விரும்பலை. ஒன்றொன்னா ஒன்றொன்னா உட்காந்து ஒரு ஒரு டேட்டாவா, அது காமன் சென்ஸ் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே தெரியும். மத்திய அரசை பொறுத்தவரை, பேரிடரை பொறுத்த வரைக்கும், என்டிஆர்எஃப் பொறுத்த வரைக்கும் அது assessment based, estimation based fund release. அவங்க கணக்கு போட்டு எந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கோ அதை பொறுத்து பணத்தை கொடுப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் தென் தமிழகத்திற்கு இன்னுமே அவங்க மாநில அரசுலேருந்து எஸ்டிமேட் அவங்க போடாமல் இருக்காங்க. சென்னை பொறுத்தவரை அவங்க கேட்டிருக்காங்க. அதனால் நிச்சயமாக மிக விரைவில் மத்திய அரசு நிதி கொடுப்பார்கள் என்று நம்புகின்றோம். அது வேகமாக வரும் என்றும் நம்புகின்றோம். அதற்கு முன்பாக நம்முடைய நிதியமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து தூத்துக்குடியில் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை அவங்க வர்றாங்க, ரியல் டைம் ஃபீட்பேக் எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய அடுத்த பொய், வானிலை மையத்தின் மீது பொய். அதாவது நம்முடைய கையாலாகத்தனத்தை மறைக்க சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர் மேலே பழி பழி போடுறது. இன்னைக்கு நமக்கு தெரியும், ஐஎம்டியை பொறுத்தவரை திமுக ஆசைப்படுற மாதிரி கருப்பு சிவப்பு கலர் கோடிங்லாம் கொடுக்க முடியாதுங்க. தி திமுக பொறுத்தவரை எல்லோ ரெட், எல்லோனாவே ஹெவி ரெயின்ஃபால், ரெட்டுனா very heavy rainfall. Yellow alert வந்து பன்னெண்டாம் தேதியே கொடுத்தாச்சு. ஆனால் திமுக காரங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? சேலத்தில் இளைஞரணி கான்ஃபரன்ஸ், இளைஞரணி மாநில மாநாடு நடத்துவதில் ஒரு குரூப் அக்கறையோடு இருந்தாங்க, இது செய்யணும்னு. அப்புறம் இந்தி கூட்டணிக்கு போகிறதுல முதலமைச்சர் அவர்கள் அக்கறையோடு இருந்தாங்க. கூட்டணிக்கு போயிட்டு போகிற போக்கில் சரி பிரதமர் இங்கே இருக்கார், இதே ஊரில் இருக்கார், டெல்லி வந்துட்டோம், பிரதமர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு வைப்போம்னு சொல்லிட்டு போகிற போக்கில் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு பிரதமரையும் பார்த்துட்டு வந்தாங்க. இவர்கள் கவனம் கவனம் முழுவதுமே ப்ரிப்பேர்ட்னஸ் இல்லைங்க. கவனம் முழுவதுமே அந்த Chennai formula four racing circuit, சேலத்தில் இளைஞர் அணி மாநில மாநாடு திமுகவோடது, அதே போல் இந்தி கூட்டணி, கவனம் முழுவதுமே அங்கே இருந்துச்சு. எல்லோ ரெயின்ஃபால், எல்லோ அலர்ட் கொடுத்தாவே, ஹெவி ஹெவி ரெயின்ஃபால் கொடுத்தாவே அன்னைக்கு அனைவருக்குமே தெரியும், it has got a potential to become red alert. அது ரெட்டாக மாறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு தெரிஞ்சும் ஹெவி ரெயின்ஃபாலுக்கான எல்லா ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்கல. இது அட்வான்ஸாக கொடுக்கப்பட்ட வார்னிங். அதன் பிறகு ரெட் அலர்ட்டாக அது கொடுத்தாங்க. இப்போ திமுக சொல்வது போல இல்லை, எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லணும், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லணும், நீங்கள் சொன்னா தான் நாங்கள் வந்து இளைஞரணி மாநில மாநாடை ஒத்தி வச்சுட்டு டெல்லி போகிறதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு நாங்கள்லாம் இங்கிருந்து அங்கே கிளம்பி போக முடியும். இந்த அளவுக்கு அபத்தமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை யாருமே இந்திய அரசியலில் பார்த்ததில்லை. எந்த அளவுக்கு தமிழகத்தில் திமுகவை பொறுத்தவரை பொய்யிலே வளர்ந்த ஒரு கட்சி என்பதற்கு இது மறுபடியும் உதாரணமாக இருக்கு. மழை வந்த பிறகு கூட திருநெல்வேலியினுடைய மேயர் சேலத்தில் இருந்தார். திருநெல்வேலியினுடைய மேயர் யார் அங்கே இருக்க வேண்டியவர் சேலத்தில் இந்த இளைஞரணி மாநாட்டு பந்தல நின்றுருக்கார். இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்தில் இருக்கு. இவர்களால் மக்களுக்கு நன்மை கிடைக்கல என்பதை தாண்டி இவர்களால மக்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையிலிருந்தும் காப்பாற்ற முடியாது என்றாயிடுச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சுங்க? நான் ஒன்றரை வருஷமா கிளிப்புள்ளையை போல சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நம்மை மற்ற மாநிலங்கள்லாம் ஓவர்டேக் பண்ண போறாங்க. இன்னைக்கு நீங்க பாருங்க, உத்தரப்பிரதேசம் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய மாநிலம் பொருளாதாரத்தில் நாம் இருந்தோம். நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக. ஒரு வாரத்திற்கு முன்பு உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை முந்தி அடித்துவிட்டு இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக மாறிட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்க? தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் போய் டாய்லெட் கழுவுறவங்க, பான்பராக் அப்படின்னு சொல்லுவார். யூபியிலேருந்து வந்தவன்லாம் இங்கே வந்து பானிபூரி விற்க வர்றாங்க. இன்னைக்கு யூபி வந்து தமிழ்நாட்டை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பெரிய பொருளாதார நாடா மா மா ஸ்டேட்டா மாநிலமாக மாறிடுச்சு.